ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரேஷனில் கொடுக்குற ஃபார்ம் ஆயில். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதத்தில் இதை முறிப்பாங்கங்க. இஞ்சி தட்டி போட்டு கூட முறிப்பாங்க. நான் புளியை வச்சு தாங்க இதை முறித்து பயன்படுத்துவேன். இப்போ ரேஷன் ஆயிலை ஒரு வாணலியில் ஊற்றிடலாம். அந்த எண்ணெய் சட்டி ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த பாக்கெட்லேயே அது நெய் மாதிரி இருக்கிறதால பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அதை நம்ம விரலை வச்சு நீவி வழித்து விட்டோம்னா எல்லாமே சுத்தமாக வந்துடுங்க. இதில் நம்ம ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை எடுத்து தட்டையாக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை வச்சு மூடி, மோதகம் செய்வோம் இல்லைங்களா, கொழுக்கட்டை மோதகம், அதை மாதிரி உப்பை உள்ளே வச்சு நம்ம மூடிட்டு ரெண்டு கையையும் வச்சு மறுபடியும் அதை ப்ரெஸ் பண்ணோம்னா வடை மாதிரி ஆகிடுங்க. உப்பு உள்ளேயே இருக்கும். இதை நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். கையை ரெண்டு கையிலையும் வச்சு இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் இதை போட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா ஒரு கொதி வரணும். அதாவது மூணுலேருந்து நாலு நிமிஷம் விட்டோம்னா நல்லா ஒரு கொதி வருங்க. அப்போ அந்த புளி வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகிடும். அந்த ஸ்டேஜில் அந்த புளியை எடுத்து நம்ம தூர போட்டுட்டு இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஆற விட்டு நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இதை நம்ம வறுக்கவோ பொரிக்கவோலாம் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நான் அதெல்லாம் பயன்படுத்த மாட்டேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு, சட்னி தாளிக்க, அதை மாதிரி தாளிக்கிற ஐட்டத்துக்கு மட்டும் இதை நான் யூஸ் பண்ணிப்பேங்க. எனக்கு எண்ணெய் இல்லாத சமயத்தில் ஒரு ஆபத் பாந்தவனாக இந்த ஃபார்ம் ஆயில் பயன்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.